அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சித்த வித்தை குழுக்களில் தனியே சில நபர்கள் கேட்டது, ஐயா உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் எப்பாடுபட்டாவது நீக்கி ஆகணும். நான் 30 வயசில் இருக்கிறேன், 50 வயசில் இருக்கிறேன், 60 வயசில் இருக்கிறேன், 70 வயசு இப்படி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. உடலில் உபாதைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, நிறைய மெடிசின், மாத்திரை, எல்லா வகையான சித்த, யுனானி, ஆயுர்வேதான்னு எல்லா மருந்துகளையும் அப்பப்போ அப்பப்போ இடையூறுகளுக்கு கொடுத்து கொடுத்து எல்லாம் வந்துட்டுருக்கிறேன். ஆனால் ஒட்டுமொத்தமாக என் பாடி சிஸ்டத்தை க்ளீன் பண்ணணும் வாசி யோகத்துக்கு அல்லது இந்த மாதிரி சித்த வித்தையில் கதி நுணுக்கத்தை ரொம்ப வற்புறுத்தி இல்லாமல் தன்னிச்சையாக நடக்கிறதுக்கு இந்த உடலை ஏதாவது பலப்படுத்தலாமா, செய்யலாமா அப்படின்னா அதற்கு ஏதாவது முறைகள் இருக்குதுங்களா ஐயா, அதை பற்றி சொல்ல முடியுமாங்க ஐயா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு விஷயங்கள் வந்து கொஞ்சம் என்னோடய அனுபவத்திலேருந்து நான் சில கருத்துக்களை தெரிவிக்கிறேன். அது முடிஞ்சவங்க செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் காதில் வாங்குவாங்க, செய்யறதுக்கே வருஷக்கணக்காக அதை யோசித்து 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 2-3 வருஷம் கழிச்சும் அதை செய்ய மாட்டாங்க. எப்பேற்பட்ட சித்த வைத்தியரும் சரி, சித்த வைத்தியர்கள் நிபுணத்துவம் வாய்ந்தவங்களும் சரி, நான் யோகி நான் சித்தன் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு 30 நாள் கூட கடுக்காயை வந்து சொல்கிற அளவுக்கு பழகியிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. அது பற்றின ஒரு சில குறிப்புகளை மட்டும்தான் அடியன் கொடுக்குறேன். முழுக்க இந்த உடலை திடமாக்குறது மட்டும் இல்லாமல் சதைகளுக்குள்ளே இருக்கிற சில வாத பித்த கபத்தில் சில கூறுகளை எல்லாம் நீக்கி உடலை இறுகி செய்கிறது மட்டும் இல்லாமல் நெடுநாள் ஆரோக்கியத்துக்கும் வாசிக்கணல், சித்த வித்தை கதியோட அந்த உஷ்ணம், சுத்த உஷ்ணம் இதெல்லாம் தக்க வைக்கிறதுக்கு ஒரு தகுந்த சூழ்நிலையை உங்கள் உடம்புல உருவாக்கணும்னா சில முறைகளை உறுதியோடு கடைபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் சாதனான்னு சொல்கிறது அல்லது கற்ப முறைன்னு சொல்கிறது. தொடர்ச்சியான ஒரு உறுதி நிலை, ஒரு உறுதிப்பாட்டோட அந்த ஒரு செயலை செஞ்சு வரும்பொழுது அந்த கிரியைகள் எல்லாமே கல்ப நிலையை, அதாவது அழிவற்ற தன்மையை ஏதோ சில காலங்களுக்கு நமக்கு தருது. எல்லாருக்கும் 60-70 முதுமை தள்ளுதுன்னா அது இன்னும் ஒரு 30-40 வருடத்துக்கு தள்ளி வைக்க முடியும்னாலும் அது ஒரு பெரிய உபகாரம் தானே, மற்றவர்கள் கையை எதிர்பார்க்காம நம்ம நிலைகள்லாம் நம்ம செஞ்சுக்கிறதுக்கு. அந்த வகையில் நம்ம அன்றாடம் உண்ணும் வெண்மை நிறமான அந்த வெள்ளை சோறு, அதிலிருந்தே பல பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. ஏன்னா இன்றைக்கு வரக்கூடிய அந்த வெண்மையான சோறு வந்து ஃப்ரீ ப்ளீச்சுடு, ஃப்ரீ பாயில்டு அப்படிம்பாங்க. ரெண்டு விஷயம். முன்கூட்டியே அதை அழுக்க நீக்கிறதுக்காக ஆசிட் கலவையை நீரில், அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வந்து ஒரு பங்கும் 100 பங்கு 99 பங்கு தண்ணியும் கலந்து அந்த தண்ணியை இதுக்குள்ளே வார்ம் ப்ராசஸில் கொடுத்து ப்ளீச்சிங் பண்ணுறது, கழுவுறதுன்னு எதையோ முறைகள் செஞ்சு அதையும் நம்ம குக்கரில் போட்டால் 10 நிமிஷத்தில் சீக்கிரம் வேகணும், இப்போ மல்லிகைப்பூ போல் இருக்கணுங்கிறதுக்காக முன்னாடியே வேக வச்சு சக்கைகளெல்லாம் போக்கி சத்துக்களை எல்லாம் நீக்கி போக்கி நமக்கு சக்கைகளாக வர்றதுனால இந்த டயபெட்டிஸுங்கிற கம்ப்ளைண்ட் அதிக அளவில் இப்போலாம் இருக்குது. இந்த டயபெட்டிஸ் கம்ப்ளைண்ட் உடம்புல பல உபாதைகள் இவ்வளவும் வச்சுக்கிட்டு நீங்கள் யோகத்தில், அதுவும் பிரம்ம வித்தைகள் எக்ஸலண்ட்டான ரொம்ப எது ஒன்றுக்கும் நிகரே சொல்ல முடியாத பிரம்ம வித்தைகளில் இந்த சித்த வித்தை, வாசி, கதி இந்த மாதிரி நுணுக்கங்கள் எல்லாம் சுவாசம் உங்களுக்குள்ள அனலை பெருக்குது, தணலை பெருக்குது. அந்த தணல் உங்களுக்குள்ள தூங்க விடாமல் செய்யுது, உங்கள் உடம்புல இருந்து கழிவுகளை நீக்குது, உங்கள் உடம்புக்கு உணவை சார்ந்து இருக்கிற ஒரு அடிமை விலங்கு நிலையை விடுவிக்குது. இந்த மாதிரி தன்மையெல்லாம் தரக்கூடியது வாசி யோகத்தில் தான் முடியும். அல்லது வாசிங்கிற அந்த ஒரு பிராணன் அல்லது தணல், கனல் அல்லது வாசிங்கிற ஒரு நாதப்பொருள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அந்த சித்தரியல் கூற்றுல எல்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு பொருளை நமக்குள்ள அதிக அளவுக்கு இருப்பு வச்சுக்கணும், செஞ்சுக்கணும்னா உடல் கழிவோடு இருந்தால் அது வந்து வயிறு ஊதும், முகம் கருக்கும், நெத்தி கருக்கும், கன்னம் கருக்கும். இவ்வளோ விஷயங்கள் கருக்கிறது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் 10-20 வருஷம் கழித்து வரக்கூடிய பெரும் வியாதிகளை இப்பயே வர வச்சு நம்ம உடம்புல பாடாப்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 30 நாள் பாடி சிஸ்டத்தை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரு உறுதியோட, ஒரு திட மனதோட, திட சித்தத்தோட நீங்கள் ஒரு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்னா அடியன் பரிந்துரைக்கிறது சும்மா வாய் வீரம் பேசாமல், வாய் ஆடாமல், எனக்கு புரியுது புரியல அது இதுங்கிற அந்த வாய் வார்த்தைகளை எல்லாம் விட்டுட்டு செயலில் ஒரு கிரியாவை உறுதியாக செய்யணும் அப்படின்னா அதில் மனம் கொண்டா நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோதான். ஏன்னா இதுவே செய்யறப்பவே பல பேர் வந்து பின்வாங்கிடுவாங்க, செய்யவே முடியாது பண்ண முடியாதுன்னு பின்வாங்கிடுவாங்க. அடியன் சொல்கிற அளவு வந்து கொட்டை நீ, அதாவது கடுக்காய்க்கு அகத்தில் இருக்கிறது நஞ்சு, சுக்குக்கு புறத்தில் இருக்கிறது நஞ்சு. ஸோ கடுக்காயை மட்டும் காலையில் எந்திரிச்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு அரை விழுங்கு இல்லை 2 விழுங்கு தான். உங்களுக்கு விழுங்குன்னா எவ்வளோன்னு தெரியுமில்ல, உங்களோட தொண்டை அளவுக்கு வாயில் பிடிக்கிற அந்த நீர் அந்த ஒரு விழுங்குக்கு எவ்வளோ உள்ளே போகுமோ அந்த விழுங்கு அளவு தான் வாய் கொப்பளிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு நீங்கள் முழுங்கணும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கவே கூடாது. இப்படி ஒரு நிலைப்பாடு. உங்களோட உணவுக்கு வேலைக்கு செல்லணும், உணவு பிழைப்புக்கு வழி தேடி பயணிக்கணும். அந்த டைமு அந்த உணவை உங்கள் உட்கொள்கிறதுக்கு உண்டான டைமுக்கும் பிஃபோர் 1 hour அந்த மாதிரி டைமை நீங்கள் செட் பண்ணிக்கணும். அப்படி இது ஒரு பெரிய அவஸ்தைகளையும் தரும், பெரிய விஷயங்களையும் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்னேற்பாடு விஷயங்களையெல்லாம் ஒன்று ஒன்றா ஆஞ்சுக்கணும். நீங்கள் கடுக்காயை பயன்படுத்தினா இரவு பொழுதுல சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்றது, பொடியாக வச்சு சாப்பிட்றது, அதெல்லாம் ஒரு முறை. அது வந்து குடல் சிஸ்டத்தை க்ளீன் பண்ணும், உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமான ஒரு ஆரோக்கியத்தை க்ளீன் பண்ணி தரும். ஆனால் ஒரு யோகியான வாழ்க்கை முறைக்கு நீங்கள் உடம்ப வந்து இந்த வெள்ளை சோறையும் சாம்பாரையும் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப வந்து மந்தமாக்கி வச்சுருக்கிற நிலையில் என்னதான் வித்தை செஞ்சாலும் உள்ள கனல் அந்த வாசி தணல் வந்து தங்காது, அது அவிஞ்சு அவிஞ்சு போயிடும். அதனால் பல உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீக்கிற முகமாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் உறுதியாக ஒரு 30 நாள், வருடத்தில் ஒரு முறை அல்லது 2 வருடத்துக்கு ஒரு முறை, இப்படி எப்படியோ ஒன்று கடுக்காய் அளவு, அந்த கடுக்காய் அளவு பெரிய நெல்லிக்காய் இருக்குல்லவா, அந்த பெரு நெல்லிக்காய் அளவு நம்ம முதல்ல ஆரம்பிக்கணும். முதல் 10 நாட்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 2 விழுங்கு பல்லெல்லாம் விளக்கிட்டு 2 விழுங்கு அளவு மட்டும் தண்ணியை குடித்தா குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடுக்காயை கொட்டை நீக்கின கடுக்காயான்னு செக் பண்ணிக்கணும். கொட்டையோட போட்டிங்கன்னா கண்ணு செவந்துடும், சிறுநீர் பாதையெல்லாம் இறுக்கி உங்களுக்கு கடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அவஸ்தைகள்லாம் வந்ததுன்னா அதை நீக்கிறதுக்கு இன்னும் 15 நாள் நீங்கள் வேறு மருந்துகளை உட்கொள்ளணும். அதனால் கடுக்காயை போட்டு அரைக்காத பல ஏமாத்து கம்பெனிகள் எல்லாம் தவிர்த்துட்டு அதை சரியாக நமக்கு வழங்கக்கூடிய அந்த ஹெர்பல்ஸ், சித்தா ஹெர்பல்ஸை செய்யக்கூடிய நிறுவனங்களில் கடுக்காய் தோல் சூரணம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அது எஸ்கேஎம்லேயும் இருக்குது, அன்னை அரவிந்த்லேயும் இருக்குது, இம்காப்ஸ்லேயும் இருக்குது, இன்னும் மற்ற மற்ற இதுலேயும் இருக்குது. சித்தாசிரமத்துலேயும் சில சமயம் இருக்கும். அது கேட்டு வாங்கி பார்க்கணும் சேலம் போனீங்கன்னா சித்தாசிரமத்தில். கடுக்காய் தோல் சூரணம், கொட்டையெல்லாம் நீக்கின அந்த தோல் சூரணம்ங்கிறது பவுடர் ஃபார்ம், அவ்வளோதான். அது தமிழ் சொல்லு, அழகான தமிழ் சொல்லு, சித்த வைத்திய சொல்லு வந்து சூரணம். அந்த பொடியை ஒரு 2 ஸ்பூன் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு இருக்கும். அதில் கொஞ்சம் பனை வெல்லம், பனம் கருப்பட்டி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பனம் வெல்லம், அதாவது கொஞ்சம் உங்களுக்கு அது களிமண் போல் ஒரு இதமான ஒரு பேஸ்ட் போல் பதத்துக்கு கொண்டாடுறதுக்கு ஒரு ஸ்பூன் பனை வெல்லம், 2 ஸ்பூன் கடுக்காய் பொடி. அதை வந்து சுத்தமான கடுக்காய் பொடி, அது செந்நிறம், 7 வகையான கடுக்காய் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் கடுக்காயை நீங்கள் பழக முடியுமான்னு பாருங்கள். அந்த கடுக்காயை எடுத்து ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு கொஞ்சம் ஒரு 4-5 ட்ராப்பு, ஒரு 6-7 ட்ராப்பு தண்ணியை விட்டு அந்த பனை வெல்லத்தை விட்டு, இல்லை நம்ம சுகரு நம்ம கரும்பு வெல்லம் இருந்தாலும் அதுலேயும் ஒரு குவாலிட்டியான நல்லா ப்ளீச் பண்ணி எல்லாம் நிறமாக்குன வெல்லமாக இல்லாமல் நல்லா ப்ரௌனிஷாக இருக்கிற டார்க் கலரில் இருக்கிற வெல்லத்தை எடுத்து நீங்கள் பொடிச்சு இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இதை வந்து காலையில் எந்திரிச்சோடனே பல்லு விளக்கி முதல் முறையாக உங்கள் தொண்டைக்குழியில் ஒரு 2 விழுங்கு அளவு தண்ணி போயிடுச்சா, ஒரு டம்ளர் 2 டம்ளர் அளவு அல்ல, ஒரு டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தான் உங்கள் வயிறு பாதை சுருங்கியிருக்கும். அதை விரிய வைக்கிறதுக்கு அதை விழுங்கிட்டு இதுக்கப்புறம் இந்த ஒரு நெல்லிக்காய் அளவு 10 நாள், முதல் 10 நாள் பெரிய நெல்லிக்காய், 8 நெல்லிக்காய் அந்த அளவுக்கு முதல் 10 நாள் விழுங்கிடணும். கொஞ்சம் அவஸ்தையை தாங்க முடியல அப்படிங்கிறப்போ ஒரு 1/4 விழுங்கு அரை விழுங்கு, அதாவது ஒரு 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 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அவஸ்தையாக இருந்தாலும் அடுத்த 1 மணி நேரத்துக்கு நீங்கள் எதையும் குடிக்கக்கூடாது. டீ காப்பி அது இது எந்த தண்ணி இளநீ கிளநீ என்ன சொன்னாலும் குடிக்கக்கூடாது. 1 மணி நேரம் அந்த அவஸ்தையை உங்கள் மனம் உடல் எல்லாமே ஒரு சேர அதை கண்ட்ரோல் பண்ணி தாங்கிக்கிற வல்லமையை நீங்கள் உருவாக்கணும். இது முதல் இந்த 10 நாள். அடுத்த 11வது நாள் வந்து 2 நெல்லிக்காய் அளவுக்கு கடுக்காய் தோல் சூரணத்தை நீங்கள் சேர்த்திக்கணும். பனை வெல்லத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக்கி நீங்கள் ஒரு பேஸ்ட் ஃபார்மில் பண்ணி அது ஒரு உருண்டையாக கூட கட்டிக்கலாம். அதெல்லாம் முடியாதுங்க ஐயா, இப்படி ஒரே அளவுக்கு முழுங்க முடியல செய்ய முடியல அப்படிங்கிறவங்க பனை வெல்லத்தையும் இதையும் போட்டு கலந்து பேஸ்டாக்கி அதை வெயிலில் காய வச்சு உருண்டையாக்கிக்கலாம். சின்ன சின்ன சுண்டைக்காயில் உருண்டையெல்லாம் மாற்றி 5 உருண்டை 10 உருண்டைன்னு ஒரு அளவு சேர்த்திக்கலாம். நம்ம சொல்கிறது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு. 20வது நாள் முடியிறப்பெல்லாம் 2 நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்திக்கணும். 20வது நாளே உங்களுக்கு மோஷன், வயிறு போகிறது, க்ளீன் ஆகிறது எல்லாம் அதிகாலையிலே ஆரம்பித்து எல்லா சிஸ்டத்தையும் க்ளீன் பண்ணும். நஞ்சுக்களை முக்கியமாக உடம்பு, சதை, நரம்பு, எலும்புன்னு எல்லா பக்கமும் இருக்கிற விஷயங்களை அது பியூரிஃபை பண்ணும், க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கும். அது சில அவஸ்தைகளை தரும். அதெல்லாம் அப்படியே சூழலில் நீங்கள் வந்து அதை நீக்கிக்கணும் இயற்கை வழிமுறைகளில். இதை தாண்டி 21வது நாள் வந்து கற்றாழை, சோற்று கற்றாழையை மடல், ஏதாவது ஒரு மடல் இருந்ததுன்னா அந்த ஒரு மடலை 2 இன்ச்சு உயரத்துக்கு வெட்டினீங்கன்னா அதுக்குள்ளே 5 5 பீஸ் வரும். 5 5 பீஸு சுண்டு விரல் அளவுக்கு, அதுதான் தொண்டைக்குழியில் முழுங்க முடியும். அதை எடுத்து தோல்லாம் நீக்கி அதில் இருக்கிற பசப்பசப்பு, மஞ்சள் நிறத்தை பசப்பசப்பெல்லாம் நீக்கிறதுக்கு ஒரு 7 முறை 8 முறை ஒரே தண்ணியில் இல்லை ஓடுற பைப்பில் தண்ணி, புது புது தண்ணி செகண்டுக்கு செகண்டுக்கு வருதுன்னா அதில் கூட நீங்கள் உடையாமல் அந்த ஜெல்லிகளை, அதாவது கற்றாழை ஜெல்லிகளை நீங்கள் அலசி அதை வச்சுக்கணும். அதை இந்த பேஸ்ட்டோட, இந்த பேஸ்ட்டுன்னா கடுக்காய் தோல் சூரண பேஸ்ட்டு, அந்த பனவெல்லம் கலந்த அந்த பேஸ்ட்டில் இந்த பஜ்ஜியை பிரட்டி எடுக்கிற மாதிரி, பஜ்ஜியை போடாதீங்க, பஜ்ஜி மாவை யூஸ் பண்ணாதீங்க. பஜ்ஜி மாதிரி இருக்கிற இந்த கடுக்காய் தோல் சூரணத்தில் ஆலோவேராவை வந்து கொஞ்சம் தடவி சாப்பிட்டு அதோட முழுங்க ஆரம்பிக்கணும். ஆலோவேராவை கடிச்சு வைக்கக்கூடாது, முன்னாடியே கலந்து நைட்டெல்லாம் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது, அன்னன்னைக்கு தான் அது செய்யணும். அந்த வகையில் கடைசி 21வது நாள் அதை உள்ளே வாங்கினீங்கன்னா கொஞ்சம் உணவு குழாயில் போடுற புண்ணு, வயிற்றில் போடுற புண்ணெல்லாம் நீங்கிரும். உள்ளே முக்கியமாக இரைப்பைக்குள்ளார உறிஞ்சுற திறன்கள் எல்லாமே ஒரு 2-3 லேயர் இருக்கும். ரொம்ப வருஷமாக சாப்பிட்டு சாப்பிட்டு வந்த லேயர் அதெல்லாம் அரித்து எடுத்து நீக்கிரும். அதனால் புது எனர்ஜியாக அது சத்தானதாக கேட்கும். நம்ம சக்கையை கொடுத்தோம்னா நம்ம வாய் வயிறெல்லாம் புண்ணு போட்டுரும். அதை கொஞ்சம் சமப்படுத்துறதுக்கு இந்த கற்றாழையோட 5-5 பீஸ் டெய்லி அந்த சுண்டு விரல் அளவுக்கு உள்ள பீஸை வந்து இதில் கடுக்காய் தோலில் நீங்கள் கலந்து உள்ளே சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த 30வது நாள் தாண்டதே சிரமம். கண்ணில் தண்ணி வந்துடும், குரல் வளையெல்லாம் நடுங்கும், வயிறு நடுங்கும், உடம்பும் நடுங்கும். ஆனால் அதை அரிதாக செய்கிறவங்க அரிது. அது செஞ்ச மிகப்பெரிய வைத்தியர்களும் சரி, அதெல்லாம் எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வைத்தியம் பார்க்குறவங்க அது செஞ்சதில்லை. யோக பாதையில் திடமாக முன்னேறணும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடலை பேணும் வழிகளில் இது முக்கியமான ஒரு வழி. இதை பேணுங்க. வாத பித்தம் சிலேத்துமம் மூணும் சீராகிறது மட்டும் இல்லாமல் இந்த வாசி கனலும் தணலும், கனலும் சொல்லலாம் தணலும் சொல்லலாம். அவங்க வந்து வெப்பு மணி மந்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. நாதப்பொருள்ன்றாங்க சித்தர்கள். அந்த நாதப்பொருளை உங்கள் உயிர் அதிகமாக கிரகிக்கிறதுக்கு இந்த உடல் ஒரு விதமான தன்மையை வளைக்கணும். அதில் கழிவற்று இருக்கிறதுக்கு இந்த கடுக்காய் மிகப்பெரிய அளவில் உதவும். அதை அப்படி முதல் 10 நாள், அடுத்து 10 நாள் 2 மங்கு அளவு, மூன்றாவது 10 நாள் வந்து அதே 2 பங்கு அளவு, ஆனால் ஆலோவேராவோட, அதாவது கற்றாழை சோறோட ஜெல்லியில் அதில் பசப்பசப்பும் கசப்பும் நீக்குனீங்கன்னா சுவை இருக்காது. சுவை இருக்காதனால உங்கள் நாக்கு தள்ளும். அதனால் நாக்கோட மத்திய பகுதியை தாண்டி பின்பகுதியில் அந்த இதை கொடுத்து முழுங்கிடணும். முக்கியமாக கடுக்காய் தோல் சூரணத்தை சரியான ஒரு நிலைப்பாடுகள்லாம் வாங்கி செய்யணும். இதை ஒரு 30 நாட்கள் செஞ்சாவே அவ்வளோ குணம் காட்டும். அவ்வளோ வந்து பாடி ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதுலேயும் நெடுநேரம் உட்கார்றதுக்கு கால் நம்னஸ் போகிறது, உடம்பு உட்கார மாட்டேங்குது, முதுகு நிற்க மாட்டேங்குது, தலை குனிஞ்சிருது, கவுந்துருது, இது எல்லாத்தையும் நீக்கி அது ஒரு பெரிய அளவுக்கு மாற்றத்தை செய்யும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 15 நாள் தாண்டப்பவே வயிற்று புண்ணும் இது கூட உணவு குழாய் புண்ணும் அதிகமாக போட்டு நாக்கில் வரைக்குமே கொப்பளம் வந்துடும். அதை சமப்படுத்துறதுக்கு சத்தான பொருள் அப்படிங்கிறதுல வந்து செங்குருவை, கருங்குருவை எடுத்தெடுப்பில் இது பழக்க முடியாது. அதனால் வெள்ளை சாதத்தோட இதையும் ஒரு அரை பங்கு அரை பங்கு சிவப்பு சாதத்தை சிவப்பு அரிசியை சேர்த்தி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி ஏதாவது மூங்கில் அரிசி இதெல்லாம் சேர்த்தி உப்பு புளி காரத்தெல்லாம் குறைச்சி வெறும் சட்டியில் கூட சமைச்சு, ஓப்பனில் க்ளோஸ்டாக சமைக்காமல், குக்கர் மாதிரி சமைக்காமல் வெறும் சட்டியில் கூட சமைச்சு இதை உட்கொண்டு வரும் இந்த கடுக்காய் காலத்தை உட்கொண்டு வரும் காலத்தில் கடைசி 5 நாள் ஆரம்பிக்கிறதுக்குள்ளாரையே இந்த சிகப்பரிசி சாதத்தை வெள்ளை சாதத்தோட கொஞ்சம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா 15வது நாளில் இருந்து முழு சிவப்பரிசி சாதத்தையும் நீங்கள் சாப்பிட்லாம். அப்பப்போ கருங்குருவையும் சேர்த்திக்கலாம். இது வந்து அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற லேயர் உறிஞ்சக்கூடிய அந்த இரைப்பையோட லேயர்லாம் நிறைய கோட்டிங் இருக்கும். பஜ்ஜி சொஜ்ஜி அது இது அம்மா குடித்த தாய்ப்பால் வரைக்கும் பல லேயர் வந்து ஒரு மாதிரி உங்களோட ஜீரண மண்டலத்தை உருவாக்கி வச்சுருக்கும். அது எல்லாமே எப்படி புது வீட்டுக்கு செவுத்தை வந்து ஃபுல்லாக வால் பட்டி கிட்டி எல்லாத்தையும் சுரண்டிட்டு புது பெயிண்ட்டு அடிக்கிற மாதிரி எப்படி இருக்கோ அந்த நிலைப்பாடுகளில் இந்த விஷயத்தை செய்வோம். அப்படி மாதிரி தான் ஒரு ஓமைக்கு சொல்லலாம். அந்த மாதிரி முழுக்க எடுத்துட்டு ஒரு புது லேயர் உருவாகிறப்ப சத்தான பொருளாக கொடுக்கணும். அதில் வந்து இந்த மாதிரி செங்குருவை, கருங்குருவை, மூங்கில் அரிசி இல்லை இந்த மாதிரி சிறுதானிய அரிசிகளை எல்லாம் கஞ்சி பதத்தில் உருவாக்கி கஞ்சி பதத்துலையும் உப்பு புளி காரத்தெல்லாம் குறைச்சிக்கணும். முக்கியமாக வெள்ளை உப்பு, கடல் உப்பு, வெள்ளை உப்பு, கல் உப்பு எதையுமே அதை தவிர்த்துட்டு பாறை உப்பு, அதாவது இந்து உப்பும்பாங்க, பாறையிலேருந்து எடுக்கிற உப்புகள் கொஞ்சம் அக்னி கூரை வந்து வச்சுருக்கோம். அது வந்து சுவாசத்தில் அந்த அக்னியை வந்து நிலைநிறுத்துறதுக்கு உதவும். இதெல்லாம் கற்பசாணையில் நுணுக்கமாக திருமூலர் முதல்ல சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்து அப்படியே அப்படியே ஆரம்பித்தோம்னா வள்ளலார் அது இதும்பாங்க, கருவூராறு, எல்லா வகையிலுமே எல்லா சித்தர்களும் இதை குறிப்பிட்டு வராங்க. ஒன்றே ஒன்று திரிகடுக கற்பம். அதுக்கு தயாராகிறதுக்கு முதல்ல கடுக்காய் கற்பம் இதுதான். கடுக்காய் கற்பத்தை ஆரம்பித்து திரிகடுகத்தில் வந்து இதே போலவே காம்பினேஷனில் அடுத்தடுத்து ஒரு வருடங்கள் இதை கொண்டாந்து நிறுத்துனீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உடலில் மாற்றங்கள் தெரியும். அந்த மாற்றம் யோகத்தில் மிக உயர்ந்ததாக சொல்லக்கூடிய இந்த கதியும் நிஷ்டைக்கும் உடலை எந்த வகையிலையும் உங்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒத்துழைக்க வைக்கிறதுக்கு பெரும்பங்கு வகிக்குது. இதை அடியேன் பல வருடமாக செஞ்சு வந்ததுனால, வந்த அனுபவத்தினால, அது கரூர் பெருமான் நமக்குள்ள அதை உந்தி செய்ய வச்சதுனால பல சித்த வைத்தியத்தையும் பேசின வகையில் யாரும் ஒரு வருஷம் உண்டது இல்லை. சாதன முறைகளில் எதையும் ஒரு மருந்தை உருப்படியாக ஒரு வருஷம் கூட உண்டதில்லை. முக்கியமாக கடுக்காயம் 30 நாள் செஞ்சதும் இல்லை. அப்படி செஞ்சவங்க அதோட அருமை பெருமையை உணர்ந்திருப்பாங்க. இதோட தன்மையை இது மாதிரி எடுத்து சொல்லுவாங்க மக்களுக்கு. நான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க அதை கடைப்பிடிங்க சவாலாக வச்சு. 10 நாள்லேயே அது பின்வாங்கிறது, அது பின்வாங்கிட்டு ஐயா புளிக்குது, அது நொட்டை இது நொட்டைன்னு சொல்கிறவங்கள நான் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கல. அதை செஞ்சு அந்த வித்தைக்கு தன்னை தயார்படுத்துறதுங்கிறதுல உடலை முன்னம் இழுக்கன்றிருந்தேன், உடம்புனுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பை பேணுனா உயிரால் அழிய மாட்டார், உயிரார் அழியணும் உடம்பார் அழிய மாட்டார், ரெண்டும் அழியணும் திடம்பட மெஞ்ஞானம்ங்கிற அந்த பிரம்ம வித்தைகளில் கதி, நிஷ்டை, வாசி, மௌனம் இதை வந்து திறம்பட அடையிறதுக்கு வழிகள் நம்ம உடம்புல இருந்து தான் ஆரம்பிக்குது. தேகம்தான் முதல் கோயில், முதல் ஆலயம், முதல் சிவலிங்கம். இதை சரிவர பார்க்குற வழிமுறைகளில் கவனம் செலுத்துங்க. பிற பிற விஷயங்களை கவனம் செலுத்தி வாழ்நாளை வீணடிக்கிறது. அது அப்பா ஒரு இடத்துல சொல்லுவார், மெய்ப்பாடுங்கிறது உனக்குள்ளே பாடுபடுறது, மற்றவனுக்கு சேவை செய்யறதுக்கும் உபசரிக்கிறதுக்கும் பாடுபடுறதுல நீ புண்ணியத்தை வேணால் வளர்த்திக்கலாம், சுகமாக வேணால் இருந்துக்கலாம் அப்போ இன்னொரு ஜென்மத்திலையோ இப்போயோ. ஆனால் உன் உயிருக்குங்கான பாடுபடுறதில்ல நீ தவறுற, அதனால் உனக்கு எதுவும் கிடைக்காது. உயிருக்கா பாடுபடுறதுன்னா பிரம்ம வித்தையை ஒழுங்காக கடைபிடி, அதை பழகு செய்யின்னு தான் சொல்கிறாரு ஆத்மபிதா. அந்த வகையில் திருமூலரோட கூற்றுல இந்த கடுக்காய் கற்ப சாதனை இதே தான் அப்படியே சேம் மெத்தேடு. ஆலோவேரா அது இல்லாமல் செய்யக்கூடாது. ஆலோவேராவோட அடுத்து இருக்கிற 9, 12, 11 மாதங்களும் திரிகடுகத்தை அதே ஃபார்மேஷனில் செஞ்சு வந்தால் மிகப்பெரிய ஒரு சேஞ்சு வந்து உடம்புல நடக்குது. அந்த சேஞ்சு கதி, வாசி கதியை வந்து நுட்பமாக எது ஊத்துவ கதின்னு சொல்கிறாங்களோ அதுக்கு அது இந்த உடலையும் உடலில் இருக்கிற சதைகளையும் அமைச்சு தருது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம எவ்வளோ பெரியவங்களையெல்லாம் பார்க்குறோம், சித்த வித்தியார்த்தியெல்லாம் எல்லாமே மாத்திரையை ஒரு டஜன் மாத்திரையை வச்சுருக்காங்க வித விதமாக. அதெல்லாம் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை முறையை உருவாக்கி தரும். காற்றுள்ள போதே தூத்திக்கிங்க. வயது 30, 40, 50 இருக்கிறப்பவே இதெல்லாம் பழக ஆரம்பிங்க. 50 தாண்டி இதெல்லாம் அப்புறம் சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு நான் பார்த்தேன்ப்பா அதுப்பா இதுப்பா இதெல்லாம் தேவையில்லைப்பா, வெறும் சித்த வித்தையை ஊதுனாவே போதும்ப்பா இப்படின்னு கதை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் வைக்காதீங்க. உடல் இல்லாமல், சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை, உடல் இல்லாமல் நீங்கள் மெய்ப்பொருளை, அதாவது மெய்யான அந்த பிரம்மானந்த உணர்வை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியாது. உடலை தயார்படுத்துங்க எவ்வகையிலையாவது. நீங்கள் வாழும் காலம், சூழல், இருக்கிற நகரம் அது இது எதை வேணாலும் நீங்கள் குறை சொல்லிட்டுருங்க. அன்னைக்கு கிடைச்ச மிளகு இன்னமும் அதே சத்தோடு தான் கிடைக்கிது. அன்னைக்கு கிடைச்ச கடுக்காயும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே விளைஞ்ச கடுக்காய்கள் ஏதோ ஒரு சில கடுக்காய்கள் அதோட வீரியம் குறையாம தான் இருக்குது. அந்த நம்ம பழகிறமான்னு பார்த்து நமக்கு சவால் வச்சு பழகணும். அந்த வகையில் இந்த சாதனை முறைகள் 30 நாள் 48 நாள் எப்படி வேணாலும் எடுத்து நீங்கள் 3 பங்காக பிரித்து நீங்கள் அதை பழகுனா மிகப்பெரிய மேன்மையை பார்க்கலாம். தொடர்ச்சியாக எனக்கு வர்ற கேள்விகள் இதுதான். கிளீனிங் சிஸ்டம், பாடியை வந்து ஃபுல்லாக இது பண்ணணும், யோகத்துக்கும் இதுக்கும் தயார் பண்ணணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு மருந்து சரியாக சொல்லுங்க ஐயான்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு முறை அதை சரியாக 30 நாளாவது செய்யுங்கிறது தான் அடியேன் சொல்கிற கூற்று. நன்றிகள். அடியேன் கரூரான் ராஜன், சிங்கப்பூர்லேருந்து.